கோவையில் நடந்த முன்னாள் அமைச்சர் எஸ்.பி வேலுமணி இல்ல திருமண வரவேற்பு நிகழ்ச்சி அனுமதியின்றி வைக்கப்பட்ட அலங்காரம், காவல்துறையினர் நான்கு பிரிவுகளில் வழக்கு பதிவு. கோவையில் முன்னாள் அமைச்சர் எஸ்.பி வேலுமணி இல்ல திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில் அனுமதியின்றி அலங்கார வளைவுகள், பேனர்கள் மற்றும் கொடிகள் வைத்ததாக பீளமேடு காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் எஸ்.பி வேலுமணி இல்ல திருமண வரவேற்பு நிகழ்ச்சி கோவை கொடிசியாவில் வளாகத்தில் நடைபெற்றது. இதில் பல்வேறு திரையுலக பிரபலங்கள், அதிமுக கட்சி நிர்வாகிகள், முன்னாள் அமைச்சர்கள், எம் எல் ஏக்கள் என பலரும் வருகை புரிந்தனர். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வருகை புரிந்திருந்தார். அவரை வரவேற்கும் விதமாக அவிநாசி சாலையிலிருந்து கொடிசியா அரங்கம் மற்றும் அதனை சுற்றி சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு அலங்கார வளைவுகள், கட்சியின் கொடி கம்பங்கள், பேனர்கள் ஆகியவை வைக்கப்பட்டிருந்தன. இந்த விழாவிற்காக எவ்வித முன் அனுமதியும் பெறாமல் போக்குவரத்திற்கும் பொதுமக்களின் உயிருக்கும் அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் வகையில் சட்டவிரோதமாக கட்சி கொடிகளையும் பேனர்களையும் வரவேற்பு பதாகைகளையும் அலங்கார வளைவுகளையும் அமைத்து பொது தொல்லை ஏற்படுத்தியதாகவும் பொதுமக்களின் உயிருக்கும் உடல் பாதுகாப்பிற்கும் அபாயம் விளைவித்த செயலுக்காக கோவை பீளமேடு காவல் நிலையத்தில் நான்கு பிரிவுகளின் கீழ் அதிமுக பொறுப்பாளர் லட்சுமணன் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. காவல்துறையினர் இது குறித்து தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.